நண்பர்கள் அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் பொது தமிழ் 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்திலிருந்து பாடம் முழுவதிலிருந்து 50 வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவது வினா, கரும்பின் நுனிப்பகுதியை குறிக்கும் சொல் எது? கொழுந்தாடை. கரும்பின் நுனிப்பகுதியை குறிக்கும் சொல் கொழுந்தாடை. ரெண்டாவது வினா, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். மூன்றாவது வினா, நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என்று கூறியவர் யார்? மகாகவி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் மகாகவி பாரதியார். நாலாவது வினாவை பாருங்க, ஒரு அற்புதமான வினா. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்ற கூற்றை கூறியவர் யார்? க. சச்சிதானந்தம். எந்த அளவுக்கு தமிழை நேசிச்சிருக்கார் பாருங்க. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறுற அளவுக்கு க. சச்சிதானந்தம் தமிழ் மீது பற்று கொண்டிருக்கார். அஞ்சாவது வினா, சந்த கவிமணி என்று குறிப்பிடப்படுபவர் யார்? தமிழழகனார். சந்த கவிமணி என்று குறிப்பிடப்படுபவர் தமிழழகனார். ஆறாவது வினா, உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்று கூறியவர் யார்? தொல்காப்பியர். உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்று கூறியவர் தொல்காப்பியர். உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடம் வகிக்கிறது? 5ஆம் இடம் வகிக்கிறது. உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா 5ஆம் இடம் வகிக்கிறது. எட்டாவது வினா, வலிமிகின் வலி இல்லை என்று காற்றை சிறப்பித்து கூறியவர் யார்? ஐயூர் முடவனார். வலிமிகின் வலி இல்லை என்று காற்றை சிறப்பித்து கூறியவர் ஐயூர் முடவனார். ஒன்பதாவது வினா, பருவ காற்றோட பயனை உலகிற்கு உணர்த்தியவர் யார்? கிரேக்க அறிஞர் ஹிப்பாலஸ். பருவ காற்றோட பயனை உலகிற்கு உணர்த்தியவர் யாருன்னா கிரேக்க அறிஞர் ஹிப்பாலஸ். பத்தாவது என்ன, வலி என்ன காற்றை சிறப்பித்து பாடிய சங்ககால பெண் புலவர் யார்? வெண்குயத்தியார். வலி என காற்றை சிறப்பித்து பாடிய சங்ககால பெண் புலவர் வெண்குயத்தியார். 11வது வினா, சிந்துக்கு தந்தை என பாராட்டப்பட்டவர் பாரதியார். சிந்துக்கு தந்தை என பாராட்டப்பட்டவர் யாருன்னா பாரதியார். 12வது வினா, வசன கவிதை வடிவத்தை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் யார்? பாரதியார். வசன கவிதை வடிவத்தை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா பாரதியார்.
அடுத்து 13வது வினா பாருங்க. நேமி என்பதன் பொருள் வலம்புரி சங்கு. நேமினா வலம்புரி சங்கு. 14வது வினா, காலின் ஏழடி பின் சென்று இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பொருணராற்றுப்படை. காலின் ஏழடி பின் சென்று என்று கூறும் நூல் பொருணராற்றுப்படை. 15வது வினா, அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும் இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நற்றிணை. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. 16வது வினா, வெற்றி வேட்கை என்றழைக்கப்படும் நூல் நறுந்தொகை. இந்த நூலோட ஆசிரியர் யார்? அதிவீர ராம பாண்டியர். வெற்றி வேட்கை என்றழைக்கப்படும் நூல் நறுந்தொகை. அந்த நறுந்தொகையோட ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். 17வது வினா, அதிராம வீர பாண்டியரோட பட்டப்பெயர் என்னன்னா சீவலமாறன். அதிவீரராம பாண்டியரோட பட்டப்பெயர் சீவலமாறன். 18வது வினா, கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் எது? மலைப்படுகடாம். கொஸ்டின் எப்படி கேட்கலாம்னா, மலைப்படுகடாமோட சிறப்பு பெயர் என்ன? கூத்தராற்றுப்படை. கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் எதுனா மலைப்படுகடாம். 19வதுனா, மலைப்படுகடாம் நூலின் பாடல் அடிகளின் எண்ணிக்கை யாது? 583 அடிகளை கொண்ட நூல் மலைப்படுகடாம். 20வது வினா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்னும் பொது நெறியை காட்டியவர் யார்? திருவள்ளுவர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்னும் பொது நெறியை காட்டியவர் திருவள்ளுவர். 21, இயல்பான மொழி நடையை உருவாக்குதல் என்னும் மென்பொருளுக்கு என்ன பெயர்? வேர்ல்டு ஸ்மித்னு பேர். இயல்பான மொழி நடையை உருவாக்குதல் என்னும் மென்பொருளுக்கு வேர்ல்டு ஸ்மித்னு பேர். வேர்ல்டு ஸ்மித். 22, ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெயர் என்னன்னா பெப்பர். ஜப்பானிய சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனோட பெயர் என்னன்னா பெப்பர். 23, பெருமாள் திருமொழியில் எத்தனை பாடல்கள் உள்ளன? 105 பாடல்கள் இருக்கு. பெருமாள் திருமொழியில 105 பாடல்கள் உள்ளன. 24, சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எதுன்னா பரிபாடல். சங்க நூல்கள்ல பண்ணோடுனா பாட்டோட பாடக்கூடிய நூல் எதுன்னா இசையோட பாடக்கூடிய நூல் பரிபாடல். 25வது வினா, மொழிபெயர்த்தல் என்ற தொடரை மரபியலில் குறிப்பிட்டவர் யாருன்னா தொல்காப்பியர். மொழிபெயர்த்தல் என்னும் தொடரை மரபியலில் குறிப்பிட்டவர் தொல்காப்பியர். 26வது, மொகுசாசுடு என்ற தொடரின் பொருள் யாது? விடைதர அவகாசம் வேண்டும். மொகு சாஸ்டு என்ற தொடரின் பொருள் விடைதர அவகாசம் வேண்டும் என்பதாகும். 27வது வினா, சதாவதானி என்று பாராட்டப்பட்டவர் யார்?
செய்குதம்பி பாவலர். சாதாவாதானி என்று பாராட்டப்பெற்றவர் யாருன்னா செய்குதம்பி பாவலர். 28வது வினா, நீதி வெண்பாவின் ஆசிரியர் யார்? செய்குதம்பி பாவலர். நீதி வெண்பாவோட ஆசிரியர் செய்குதம்பி பாவலர். 29வது வினா, கலித்த பெரும் கேள்வியினான் யாருன்னா குசேல பாண்டியன். கலித்த பெரும் கேள்வியினான், அதாவது கல்வி அறிவு மிக்கவன் யாருன்னா குசேல பாண்டியன். 30வது வினா, காதல் மிகு கேண்மையினான், அதான் நண்பன் யாருன்னா கபிலன். காதல் மிகு கேண்மையினான் நண்பன் யாருன்னா கபிலன். 31வது வினா, கபிலரோட நண்பர் யார்? இடைக்காடனார். கபிலரோட நண்பர் இடைக்காடனார். 32வது வினா, முரசுக்கட்டிலில் உறங்கிய புலவர் யார்? மோசிக்கீரனார். முரசுக்கட்டில உறங்கிய புலவர் யாருன்னா மோசிக்கீரனார். 33வது வினா, இறைவன் கோயிலை விட்டு நீங்கி சென்று தங்கிய இடம் எது? வடதிரு ஆலவாய். இறைவன் கோயிலை விட்டு நீங்கி சென்று தங்கிய இடம் வட திரு ஆலவாய். 34, பொய்க்கால் குதிரை ஆட்டம் ராஜஸ்தான்ல என்னவென்று பெயர்னா கச்சிக்கொடி. பொய்க்கால் குதிரை ஆட்டம் ராஜஸ்தான்ல நடக்குது, அங்க என்ன பேருன்னா கச்சிக்கொடின்னு பேர். 35வது வினா, கலைஞாயிறு என்று அழைக்கப்படுவர் யார்? ந. முத்துசாமி. கலை ஞாயிறு என்று அழைக்கப்படுவர் யாருன்னா ந. முத்துசாமி. 36வது வினா, தேவ துந்துபி என்பது என்ன? உரிமை. உரிமை மேளத்தை தான் தேவ துந்துபின்னு சொல்றாங்க. 37வது, பண்டி என்பதன் பொருள் என்ன? வயிறு. பண்டி என்பதன் பொருள் வயிறு. 38வது வினா, ஒப்பற்ற அழியாத அழகினை உடைய வடிவுடைய கொண்டவன் யாருன்னா ராமன். ஒப்பற்ற அழியாத அழகினை உடைய வடிவு கொண்டவன் யாருன்னா ராமன். 39வதுனா, ஓசை தரும் இன்பம் ஓமையிலா இன்பமடா என்று கூறியவர் யார்? பாரதியார். ஓசை தரும் இன்பம் ஓமையிலா இன்பமடா என்று கூறியவர் யாருன்னா பாரதியார். 40வதுனா, நுண்ணிய இடையால் யார்? சீதை. நுண்ணிய இடையால் யாருன்னா சீதை. 41வதுனா, சென்னா போதகர் என அழைக்கப்படுவர் யாருன்னா திருவள்ளுவர். சென்னா போதார் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா திருவள்ளுவர். 42வதுனா, தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம.பொ.சி கருதியது எந்த நூல்? சிலப்பதிகாரம். தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம.பொ.சி கூறிய நூல் எதுன்னா சிலப்பதிகாரம்.
43வது வினா, தமிழினத்தின் பொது சொத்து எது? சிலப்பதிகாரம். தமிழினத்தோட பொது சொத்து சிலப்பதிகாரம். 44வது வினா, தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் யார்? ம.பொ. சிவஞானம். தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் ம.பொ. சிவஞானம். 45வது வினா, ஏர் புதிதா என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் யார்? கூப்ப ராசகோபாலன். ஏர் புதிதா என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் கூப்ப ராஜகோபாலன். 46வது வினா, கோப்பரகேசரி, திருபுவன சக்கரவர்த்தி என்று பட்டங்கள் கொண்ட மன்னர் யார்? இரண்டாம் ராசராச சோழன். கோப்பரகேசரி, திருபுவன சக்கரவர்த்தி என்று பட்டங்கள் கொண்ட மன்னர் யாருன்னா இரண்டாம் ராசராச சோழன். 47வது வினா, மண்ணுள் வினைஞர் என்பவர் யார்? ஓவியர். மண்ணுள் வினைஞர் ஓவியர். 48வது வினா, கல் விற்பவர் பெயர் என்ன? வளைச்சியார். கல் விற்பவர் பெயர் வளைச்சியார். 49வது வினா, உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் என்று கூறியவர் யார்? நல்வேட்டனார். உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பத்தை தீர்ப்பதுதான் என்று கூறியவர் யாருன்னா நல்வேட்டனார். 50வது வினா, கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்ற திறனாய்வாளர், இந்த திறனாய்வை செஞ்சது யாருன்னா அர்னால்டு. கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்ற திறனாய்வாளர் யாருன்னா அர்னால்டு. நண்பர்களே, TNPSC Group 4, 2, 2A, VAO, TET, police, SI exam மற்றும் RRB, TNB, EB gangman போன்ற தேர்வுகளில் பொதுத்தமிழ் பாடம் 10ஆம் வகுப்பு புது புது.